ஏமா அது மாத்திரம் ஒத்துக்கிறோம்மா, நான் தொட்டா மட்டும் பட்டுக்கிறோம்மா.
ஏ அது மாத்திரம் ஒத்துக்கிடுமா, அட தொட்டா மட்டும் பட்டுக்கிருமா.
அவங்க ரெண்டு பேரும் இல்லை, என்ன ஏதாவது செய், செய்வனை கூட செய்.
நீ தானே செய்யணும்.
அந்த
பொம்பளை பிள்ளை போய் செய்ய சொல்ல, நீ செய்ய மாட்டியா?
முரடா வந்தேன் பாரு, அவனுக்கு மூல பௌத்திரம்
ஆனா எனக்கு மச்சான் வேணும்.
நான் வேணா ஒரு ட்ரெய்லர் காட்டட்டுமாண்ணே?
மூலமா பௌத்திரமா?
எல்லாமே இருக்கு.
அந்த ஒல்லியா வந்தவனுக்கு
அவனுக்கு குண்டனுக்கு வந்து வெதர் வீக்கம், மூல பௌத்திரம், ஓஸ் கப்பு.
இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு எப்படி?
இந்த இவன்
வெதர் விற்கிறதுக்கு தைலம் போட்டு வர்றியா நீ?
அப்படின்னா என்ன?
ஏய், அவங்க ரெண்டு ரெண்டு பேரும் இல்லைன்னு சொல்ற காட்டிலையும் மருதமணி இல்லைன்னு சொல்றாங்க.
அப்படின்னா என்னங்க?
செத்தாலும் பொணமா அவன் கூட வந்ததே அவன் விட்டுட்டு போயிடான்னு மட்டும் நினைக்காத.
நீங்க வந்தா அப்படியே
தலைவன்டா.
தலையாண்டா.
கண்டங்கரும் பாம்பு இருக்கும் வாரியா, கண்டங்கருவ பாம்பு இருக்கும் வாரியா, அடி தண்ணி பாம்பு ரெண்டு நாளா தாரியா.
ஏ கண்டகரு பாம்பு இருக்கு வாரியா.
மிஸ்டர் உன்னிக்கரு
உன்னிக்கரு உன்னிக்கரு.
பாத்துக்கரா.
அண்ணா கண்ணே வந்து சொல்லுண்ணே, அடிக்கிறானே கால்ச்சானே எங்க கூப்பிட்டு வந்து அடிக்கிறதுக்கா வந்தீங்க? என்ன ஏ கண்ணாண்ணே, ஏ அடிக்கிறானே காதல் நேரத்தை அடுத்தது நீ.
ஏய் செல்லம், செல்லம் அழுகாத செல்லம், அழுகாத செல்லம்.
ஆ அழுக வயிறு வச்சுக்க கொஞ்சம் பால் தரியா?
என்ன என்ன தெரியா? ஆட மொட்டை நாக்கு முண்டை ஒழுங்கா சொல்லி தொலை.
பாத்துக்கிறியாண்டே.
யார பாத்துக்கிறியாங்க? நீ அழுகா செல்லம், அது கிடக்குது, நீ ஆடு செல்லம்.
அது கிடக்குதுல, இதையும் கிடக்க விடுதுல. நேத்து அடுத்தது ஒரு பக்கம் காது கீங்கிண்டுதுடா.
என்ன பிபிங்குதா? தக்காளி பழம் போல அக்கா மக ராசாத்தி.
ஐயா ஏ எங்கடா உட்கார?
ஏய் ஏய் கருவ பிடிச்சவனே, எங்கடா உட்காந்து வெளிக்கு இருக்க?
நான் வெளியே வர இடத்துல நீங்க விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஏடா கிறுக்கு பையில பப்ளிக் பிளேஸ்ல உட்கார்ந்து இருப்பாங்க.
அப்படி இது பப்ளிக் பாத்ரூம் தானே.
இது பொது இடம்.
ஒரு போர்டு போட்டுக்கிறானே,
ஏய் இது பப்ளிக் பாத்ரூம்லடா கருவா பையிலே.
ஒரு போர்டு போட்டுக்கிறேன்
நீங்க சட்டையை போட்டு வர மாதிரி தான் இந்த இடத்துக்கே நீங்க வர வேணாங்க, போயிடலாம்.
தம்பி.
தலைவா
ஐயா இன்னைக்கு வந்து எனக்கு பிடிச்சி விளையாடணும் ரொம்ப ஆசையா இருக்கு. நீங்க போய் சட்டை கழட்டி போட்டு வாங்கய்யா. இல்ல உங்களுக்கு பதிலா வேற ஆளை ஏதாவது மாத்தி விடுறீங்களா?
தம்பி நீங்க இங்க வாங்க.
இவன் பக்கத்துல நான் தான் பார்த்து நிக்கணும் போல.
அடையா
நீங்க நாடகத்துக்கு வந்த மாதிரி தெரியல, ஏதோ மாடு காலைக்கு தெரியும்ல.
ஐயா நீங்க வந்துட்டா எனக்கு ஒரு நோக்கமாகுதியா.
ஏ நான் ஆம்பளை கூட்டு.
டேய், அங்கிட்டு போய் ஓரின சேர்க்கை இட உனக்கு நான் போங்க. சீம சமத்தி ராஜாத்தி நீ சிரிச்சா தாந்தி மகராஜி.
சிவசவதி ராசாத்தி
புரட்டாசி ஏழாம் தேதி புறப்பட்டு உன்னை ஏதாவது செய்கிறேன்.
ஆமா ஆமா,
கடுமையான வாமப்புல இருக்குடே அண்ணன்.
ஏய் ஏய் அது வரைக்கும்
கேமரா சுத்தம் பண்ணுவாங்களே.
இல்ல, இடையில ஒரு மாசம் இருக்கேன், அது வரைக்கும் மாமா என்ன பண்ணுவாரு?
இப்ப ஆடி மாதம் சுத்தம் பண்ணிருக்காரு, போட்டாத்துல வந்து கல்லு உண்டுவாரு.
அதுக்கப்புறம் ஐப்பசியில, ஏய் ஐப்பசியில என்ன பண்ணுவாரு?
நீங்க சுத்தம் பண்ணதுக்காண்டி சொல்லலடா உங்களை.